மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
சங்கீதம் 106:1 வாசிக்க கேட்போம். அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, 6 நாட்கள் முழுவதும் நல்ல வேலைகள், நல்ல பாதுகாவலை தந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நேரம். மனிதர்கள் சில நேரம் நமக்கு உதவி செய்யும் பொழுது ரொம்ப நன்றி நன்றின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம ஜீவனையும் பலனையும் பாதுகாத்து தந்த அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, எந்நாளிலே நடக்கப்படுகிற ஒவ்வொரு திருச்சபை ஆராதனையும் கர்த்தர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுங்க. நடத்துகிற உம்முடைய தேவதாசர்களை கர்த்தரெடுத்து வலிமையாய் பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. தயவாய் ஆராதனையை கட்டடிக்காதீங்க ப்ளீஸ்.